நம்பிக்கை வைக்கலாங்க, அதீத நம்பிக்கை நம்ம கூட இருக்கவங்க மேலே வைக்கக்கூடாது. கண்மூடித்தனமான நம்பிக்கை நம்ம உயிரை கூட போக வச்சிருங்க. ஹாய் ஹலோ வணக்கம். உங்களிடம் இதை பகிர்ந்து கொள்வது விஜயா. மரகதன் அப்படிங்கிற ராஜா நல்லபடியாக தாங்க நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு வந்தார். அவர் கூட ஒரு குரங்கு இருந்துச்சு. அதை ஃப்ரெண்டாக தாங்க வச்சுருந்தாரு. எங்கே போனாலும் அந்த குரங்கு கூட தான் போவார். ஒரு நாள் காட்டு வழியில் போகையில் அந்த குரங்கு ரொம்ப கொதிச்சுதுங்க. என்னன்னு பார்த்தா அந்த ராஜாவை பாம்பு கடிக்க வந்ததை தாங்க அப்படி சொல்லியிருக்கு. பாம்பு பக்கத்தில் வந்தோடனே அந்த பாம்பை பிடிச்சி கொன்று போட்டுருச்சு குரங்கு. இதை பார்த்தோன்னே அந்த ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த குரங்கு நம்ம உயிரை காப்பாத்திருச்சுன்னு சொல்லி இதை பாதுகாவலனாக வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட அமைச்சர்கள்லாம், வேணாம் அரசே, ஒரு விலங்கு உங்களுக்கு பாதுகாவலனாக இருக்க வேணான்னு சொல்லி பார்த்தாங்க. ஆனால் அரசர் கேட்கல, பாதுகாவலனாக நியமிச்சிட்டாரு. ராஜா எங்கே போனாலும் குரங்கும் போணுச்சு. ஒரு நாள் அசந்து தூங்க போகிறேன், என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாமல் பார்த்துக்கோன்னு குரங்குகிட்ட சொல்லிட்டு தூங்கிட்டாரு. அவர் தூங்கும்போது அவர் மேலே ஒரு ஈ சுற்றிக்கிட்டு வந்துச்சு. அந்த ஈ மேலே கோபம் கொண்ட குரங்கு, ஒழுங்கா மரியாதையே போயிரு, உன்னை கொன்றுவேன்னு சொல்லி சொன்னுச்சு. ஆனால் நம்பிக்கை, அதீத நம்பிக்கை கொண்ட ராஜா நல்லா தூங்கிட்டு இருந்தார். குரங்கு நமக்கு எந்த கெடுதலும் செய்ய வரவங்கள பக்கத்தில் விடாதுன்னு சொல்லிட்டு. அடுத்த தடவை என்ன செஞ்சிருச்சு, அந்த ராஜா பக்கத்தில் இருந்த வாளை எடுத்துட்டு, இந்த தடவை நீ வா, உன்னை நான் வெட்டுறேன் அப்படின்னு சொன்னுச்சு. அந்த ஈயும் வந்து கழுத்தில் உட்காந்துச்சு. உட்கார்ந்த உடனே குரங்கு ஒரே வெட்டாக வெட்டுனுச்சு. ஆனால் இறந்து போனது ஈ கிடையாதுங்க, ராஜா தாங்க. அநியாயமாக அவரோட அதீத நம்பிக்கையால் அவரோட உயிர் போயிடுச்சு. இப்படி தாங்க நம்பிக்கை யார் மேலே வேணாலும் வையுங்க, கண்மூடித்தனமாக யாரையும் நம்பாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.